இன்றைய ராசிபலன். 2025ஆம் வருடம் ஜூன் மாதம் 21ஆம் தேதி, விசுவா வசு வருடம் ஆனி மாதம் 7ஆம் நாள், சனிக்கிழமை. யாரை வழிபடலாம்? பெருமாளை வழிபட மேன்மை உண்டாகும். மேஷ ராசி நேயர்களே, மறைமுகமான சில தடைகள் ஏற்பட்டு நீங்கும். சக ஊழியர்களின் ஆதரவுகள் கிடைக்கும். எதிர்காலம் குறித்த எண்ணங்கள் அதிகரிக்கும். உடன் பிறந்தவர்களிடம் இருந்த வேறுபாடுகள் மறையும். ரிஷப ராசி நேயர்களே, உத்தியோக பணிகளில் சற்று கவனத்துடன் செயல்பட வேண்டும். நெருக்கமானவர்கள் மனதிற்கு விரும்பிய பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். வேள்வி பணிகளில் ஈடுபாடுகள் உண்டாகும். மிதுன ராசி நேயர்களே, குடும்ப உறுப்பினர்களின் எண்ணங்களை பூர்த்தி செய்வீர்கள். முயற்சிக்கு ஏற்ப வேலை வாய்ப்புகள் சாதகமாகும். மேல்நிலை கல்வியில் தெளிவுகள் ஏற்படும். கடக ராசி நேயர்களே, குடும்பத்தில் சுப நிகழ்வுகள் நடைபெறும். உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் உண்டாகும். வியாபாரம் நிமித்தமான எண்ணங்கள் அதிகரிக்கும். வீட்டின் தேவைகளை நிறைவேற்றுவீர்கள். சிம்ம ராசி நேயர்களே, வாழ்க்கை துணைவர் வழியில் இருந்த வேறுபாடுகள் மறையும். ஆராய்ச்சி தொடர்பான சிந்தனைகள் மேம்படும். சக ஊழியர்களின் எண்ணங்களை புரிந்து செயல்படுவீர்கள். கன்னி ராசி நேயர்களே, உடன் பிறந்தவர்களால் மனதளவில் மாற்றங்கள் ஏற்படும். எதிர்பாராத சில வருமான வாய்ப்புகள் உருவாகும். புதிய நபர்களால் அலைச்சல் உண்டாகும். துலா ராசி நேயர்களே, உத்தியோகப் பணிகளில் ஒத்துழைப்புகள் ஏற்படும். வெளி வட்டாரத்தில் மதிப்புகள் அதிகரிக்கும். ஆன்மீக பெரியோர்களின் ஆசிகள் கிடைக்கும். விருச்சிக ராசி நேயர்களே, பிரச்சனைகளுக்கு தீர்வுகள் உண்டாகும். பொருளாதாரத்தில் முன்னேற்றம் ஏற்படும். வாகன பயணத்தில் விவேகம் வேண்டும். ஆரோக்கியம் பற்றிய எண்ணங்கள் அதிகரிக்கும். தனுசு ராசி நேயர்களே, குடும்பத்தினருடன் சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். வாடிக்கையாளர்களிடம் விவேகத்துடன் செயல்படவும். மனதிற்கு விரும்பிய பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். மகர ராசி நேயர்களே, முக்கிய பிரமுகர்களின் சந்திப்புகள் கிடைக்கும். உடல் நலத்தில் இருந்த பிரச்சனைகள் குறையும். வெளியூர் பயணங்களால் புதிய அனுபவம் ஏற்படும். வியாபாரத்தில் லாபங்கள் அதிகரிக்கும். கும்பராசி நேயர்களே, பதற்றமின்றி செயல்படுவது உங்கள் மீதான தன்னம்பிக்கையை அதிகரிக்கும். சிறு தூர பயணங்கள் மூலம் மனதில் மாற்றங்கள் ஏற்படும். உத்தியோக பணிகளில் நுட்பமாக செயல்பட்டு பாராட்டுகளை பெறுவீர்கள். மீன ராசி நேயர்களே, எதிலும் ஆர்வமின்மையான சூழல் உருவாகும். எதிர்பார்த்த உதவிகளில் தாமதம் ஏற்படும். பயனற்ற பேச்சுக்களை குறைத்துக் கொள்ளவும். வழக்கு விஷயங்களில் சாதகமான தீர்ப்புகள் ஏற்படும். தினந்தோறும் ராசி பலனை தெரிந்து கொள்ள நித்ரா தமிழ் காலண்டர் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.